ஜார்க்கண்டில் மீண்டும் ஆட்சி அமைக்கும் ஜேஎம்எம் கூட்டணி மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்கிறார் ஹேமந்த் சோரன். மொத்தமுள்ள எண்பத்தி ஒரு தொகுதிகளில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி ஐம்பது இடங்களில் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்குகிறார். வணக்கம் சிவராமன். ஜார்க்கண்டில் மறுபடியும் ஜேஎம்எம் ஆட்சி அமைப்பதற்கான சூழல் நிலவுகிறது, என்ன நிலவரம்?
வணக்கம் சுரேஷ். ஜார்க்கண்டை பொறுத்தவரை மீண்டும் ஜேஎம்எம் கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் தற்பொழுது நிலவி வருகிறது. தற்பொழுது முன்னணி நிலவரங்கள் தொடர்ந்து வந்து கொண்ட வண்ணம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலையில் பார்த்தோமேனால் பாஜக கூட்டணி மற்றும் ஜேஎம்எம் கூட்டணி சரிசமமான ஒரு இடங்களை பெற்றிருந்தது. குறிப்பாக நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று என்று பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது பாஜக கூட்டணி முப்பது இடங்களையும் ஜேஎம்எம் கூட்டணி ஐம்பது இடங்களையும் பெற்றிருக்கிறது. ஆட்சி அமைப்பதற்கு நாற்பத்தி ஓரு இடங்கள் மட்டுமே போதும் என்ற நிலையில் தற்பொழுது ஒன்பது இடங்கள் கூடுதலாக பெற்று ஐம்பது இடங்களை பிடித்திருக்கிறது. மீண்டும் ஹேமந்த் சோரன் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான அந்த சூழலானது தற்பொழுது அமைந்திருக்கிறது. இதற்கான கூட்டணி கட்சிகளின் கூட்டமானது விரைவில் கூட இருக்கிறது. இது குறித்த அறிவிப்பை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவர் ஹேமந்த் சோரன் அவர்கள் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த முறை பார்த்தோமேனால் ஜேஎம்எம் கட்சியை சார்ந்த ஹேமந்த் சோரன் அவர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்குகள் நடைபெற்றது. இதில் அவர் சிறை சென்ற பின்பு அவர் கட்சி சார்ந்த சம்பா சோரன் அவர்கள் வந்து முதல்வராக பதவியில் அமர்த்தி வைக்கப்பட்டார். ஆனால் வந்து அவர் வெளியே வந்ததற்கு பின்பு பார்த்தோமேனால் ஜம்பா சோரனுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டு கல்பனா சோரன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பானது அளிக்கப்பட்டது. இது இதனால் வந்து சம்பா சோரன் அவர்கள் வந்து அதிருப்தியில் இருந்து வந்த நிலையில் அவர் பாஜக கட்சிக்கு அணி தாவினார். அவர் வந்து போட்டியிட்ட அந்த தொகுதியில் தற்பொழுது தோல்வியை தழுவி இருக்கிறார். குறிப்பாக செராஸ்கெல்லா என்ற தொகுதியில் சம்பா சோரன் அவர்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போன்று பிஜேபி கட்சியை சார்ந்த பல்வேறு வேட்பாளர்களும் தற்பொழுது பின்னடைவை தான் சந்தித்து வருகிறார்கள். ஜம்தாரா தொகுதியில் போட்டியிட்ட சீதா சோரன் அவர்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போன்று ஹேமந்த் சோரன் அவர்களுடைய மனைவி கல்பனா சோரன் அவர்களும் கேண்டி சட்டமன்ற தொகுதியில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். பசந்த் சோரன், ஜேஎம்எம் கட்சியை சேர்ந்த பசந்த் சோரன் அவர் வந்து டும்கா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். மகுவா மாஜி அவர் வந்து ராஞ்சி சட்டமன்ற தொகுதியில் வந்து ஜேஎம்எம் கட்சி சார்பில் வந்து முன்னிலை வகித்து வருகிறார். தற்போதைய நிலவரப்படி ஜேஎம்எம் கட்சியானது ஆட்சி அமைப்பதற்கான அந்த மேஜிக் நம்பர் நாற்பத்தி ஒன்று என்ற மேஜிக் நம்பரை பிடித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி தற்பொழுது மீண்டும் ஆட்சி அமைக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி தற்பொழுது ஜார்க்கண்டில் காங்கிரஸ் கூட்டணியானது ஆட்சியை வந்து பிடிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஹரியானா மாநிலத்திலுமே இது போன்ற ஒரு ட்ரெண்ட் ஆனது நிலவியது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் முதல் கட்டமாக பாஜக ஆட்சி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஜேஎம்எம் கட்சியை சார்ந்த ஹேமந்த் சோரன் அவர்கள் ஆட்சி அமைக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பழங்குடியின மக்களின் வாக்குகள் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாக்குகளாக பார்க்கப்படுகிறது.
பழங்குடியின வாக்குகள் முழுமையாக ஜேஎம்எம் கட்சிக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. ஆனால் நகர்ப்புற வாக்குகள் பாஜக கட்சிக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. அதே போன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நக்சலைட்டுகள் பிரச்சனை இருக்கிறது. தொடர்ந்து நக்சலைட்டுகளுக்கு எதிரான வந்து முடிவுகளை பாஜக எடுத்து வருவதனால் அந்த ஒரு முடிவும் அந்த தேர்தலில் எதிரொலித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதே போன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் விவசாயிகள் பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகிறது. இருந்தாலுமே கூட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியைத்தான் அந்த மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஹேமந்த் சோரன் அவர்கள் விரைவில் முதல்வராக பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அந்த கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டத்திற்கு பின்பு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.